மிகவும் ஒரு மகிழ்ச்சியான சூழல். பல ஆலயங்களிலே வந்து பல்வேறு விழாக்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து எடுக்கப்படுகின்றன. 10 நாள் விழா இது அப்பொழுது பங்குனி உத்திரம் இதை மையமாக வைத்து 10 நாள் விழா பல ஆலயங்களிலே மிகவும் சிறப்பாக தேரோட்டம் உள்பட எடுக்கப்படுகிறது. இந்த விழாக்களை பற்றி எதுவுமே அறியாமல் மக்கள் இருக்கிறார்கள். இந்த பங்குனி உத்திர நாளுடைய சிறப்புகளை பற்றி 23 நிமிடம் நான் வந்து விரிவாக பேசி பதிவு செய்திருக்கிறேன். இங்கே கோமல் சேகர் முகநூலில் ஒரு 200 பேர் கூட வந்து பார்ப்பதற்கு இல்லை. இதெல்லாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எதையுமே தெரியாமலே நாம் வந்து இதிலெல்லாம் கலந்து கொள்வது வந்து ஒரு அறிவுடைமையா என்று சிந்திக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு சூழல், எப்படிப்பட்ட ஒரு நிலை. நமது சொந்த பணிகளுக்கு ஏதோ ஒன்று செய்கிறோம் என்றால் எதுவுமே தெரியாமல் நாம் வந்து செய்வோமா? இதையெல்லாம் மக்கள் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உதாரணமாக, மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் கண்ணினால் அவர்தம் நல்விழா பொலிவு கொண்டார்கள் என்று சேக்கிழார் சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த பூம்பாவை உயிர்ப்பிக்கும் பொழுது மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதிய பூம்பாவை என்று சொல்லி இந்த பூம்பாவையை வந்து அங்கே உயிர்ப்பிக்கிறார் ஞானசம்பந்தர். உலகோர்க்கான உயிர்ப்பிக்கிறார். அப்படிப்பட்ட பெருமை இந்த விழாக்களுக்கெல்லாம் அந்த சிறப்புகள்லாம் இருக்கின்றன. இதை கலந்து கொள்பவருக்கு, கண்டு களிப்பவருக்கு, இதில் பங்களிப்பு செய்பவருக்கு அவ்வளவு வந்து நன்மைகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் விரித்து உரைத்து இருக்கிறேன். யாரும் கேட்பார் இல்லை, எல்லாம் இறைவன் திருவருள் இல்லை என்று தான் நினைக்க வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.